இன்றைக்கி வந்த ஆர்டருங்க, நம்ம அரப்பை தான் பேக் பண்ணிகிட்ருக்கோம். இது மலையில் விளையிற மூலிகை அரப்பு. இந்த அரப்பு எதுக்கெல்லாம் பயன்படுதுன்னா, முடி கொட்டுவதை நிறுத்தும், முடி நல்லா வளர்ச்சி அடையும், டேண்ட்ரஃப் வந்து கண்ட்ரோல் பண்ணும். அது மட்டும் இல்லைங்க, உடம்பை சூட்டை தணித்து உடம்பு வந்து குளிர்ச்சியை வச்சுருக்க இது ஹெல்ப் பண்ணுது. இந்த சோப்பு வந்து நம்ம ஒரு எழுபத்தஞ்சு வயசு பாட்டிக்காக ரெடி பண்ணதுங்க. பச்சிலை, வேப்பிலை, குப்பைமேனி இந்த மூணும் வந்து கலந்து ஏற்கனவே கொடுத்துருக்கோம். திரும்ப மறுபடியும் ஒரு பன்னெண்டு சோப்பு ஆர்டர் கொடுத்துருக்காங்க. ஆறு சோப்பு அந்த மாதிரி மூணு காம்பினேஷனில் கொடுத்துருக்கோம். ஒன்றில் வந்து எக்ஸ்ட்ரா மஞ்சள் வந்து ஆட் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். நம்மக்கிட்ட ஏன் இந்த வரப்பு வந்து இவ்வளோ டிமாண்ட் இருக்குது, வந்தோன்னே போயிடுது அப்படின்னா நம்ம அரைக்கிற மெத்தடுங்க. இந்த மெத்தடில் அரைச்சா மட்டும்தாங்க அரப்பு குளிக்க எல்லாத்துக்கும் பிடிக்கும். ஈஸியாக வந்து அலசின உடனே போயிடும். இப்படி கண்ணு வச்ச இந்த கூடையில் வந்து ஜலிச்சிடுறேங்க. ஜலிச்சிட்டா வெறும் இலையை மட்டும்தாங்க பிரித்து அரைக்கிறேன். இந்த மாதிரி வந்து குச்சியெல்லாம் ரிமூவ் ஆயிரும். இந்த மாதிரி அரைக்கிற போது நமக்கு பல்காக கிடைக்கல. ஒரு இருபத்தஞ்சி கிலோ சாக்கு பையெல்லாம் நம்ம பறிச்சிட்டு வந்து அதை காய வச்சு அரைச்சா நமக்கு ஒரு நாலு கிலோ பொடி கூட கிடைக்காதுங்க. அதனால தாங்க நம்மக்கிட்ட அரைப்பு வந்து எப்பயுமே டிமாண்டாக இருக்குது. அதனால் ஃபாஸ்ட்டாக வந்து மூவ் ஆகுது.